ஆற்றின் கால்வாய்கள் ஆண்டவரின் நகருக்கு பேரின்பம் அளிக்கின்றன. இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதரிகளே, சகோதரர்களே, உடல், மனம், ஆன்மா என்ற இந்த மூன்றும் ஒரு மனிதனிடம் பின்னி பிணைக்கப்பட்ட ஒரு பருப்பொருட்களாக இருக்கின்றன. உடலை புரிந்து கொள்வது என்பது இயலாத காரியம். மனதை புரிந்து கொள்வது அதனினும் மிகப்பெரிய ஒரு கடினமான செயல். அதனுள் இருக்கும் ஆன்மாவை புரிந்து கொள்வது இன்னும் புரிந்து கொள்ள முடியாத ஒரு செயல். இந்த மூன்றையும் ஆண்டவர் ஒரு மனிதனிடம் தந்து ஒரு மனிதனாக படைத்து அந்த மனிதனை மீண்டும் கடவுளாக மாற்றுகின்ற ஒரு அற்புதமான செயல்தான் இந்த மனித வாழ்க்கை. அன்பிற்குரியவர்களே, இந்த வாசிக்கப்பட்ட முதல் வாசகத்தில் அந்த ஆலயத்தின் கிழக்கு பகுதியில் வருகின்ற அந்த தண்ணீரை பற்றி நமக்கு எடுத்துரைக்கின்றது. ஆற்றின் கால்வாய்கள் அங்கு பறந்து விரிந்திருக்கின்ற இடங்களையெல்லாம் நிரப்பி கெட்ட நீர்களை எல்லாம் நல்ல நீராக மாற்றுகிறது. அது கடலில் கலக்கும் போதும் கூட அந்த கடலில் இருக்கின்ற தண்ணீரெல்லாம் நன்னீராக மாறுகிறது என்று சொல்லும் பொழுது அந்த தண்ணீர் எப்பேற்பட்ட வல்லமை நிறைந்த ஒரு தண்ணீராக இருக்கும் என்பதை யோசித்து பாருங்கள். வாசிக்கப்பட்ட இரண்டாம் வாசகத்தில் நீங்கள் தூய ஆவி வாழும் கோவில் என்பது உங்களுக்கு தெரியாதா என்கின்ற பவுலடியாருடைய அந்த கேள்விக்கு நாம் என்ன பதிலை தரப்போகிறோம் என்பது இன்றைய சிந்தனையாக இருக்கிறது. ஏனென்றால் நீங்கள் அனைவருமே தூய ஆவி வாழும் இல்லம், நீங்கள் கோவில், அந்த கோவில் தூயது, அது கடவுளால் கட்டமைக்கப்பட்டது என்பதை என்ற இரண்டாம் வாசகத்தில் நாம் கேட்டோம். வாசிக்கப்பட்ட மூன்றாவது நற்செய்தி வாசகத்தில் அந்த நற்செய்தி வாசகத்தின் எருசலேம் தேவாலயத்தை ஆண்டவர் சுத்தப்படுத்திய அந்த நிகழ்வு. காரணம், யோவான் நற்செய்தி இரண்டாம் அதிகாரத்திலே நிகழ்த்தப்பட்ட இந்த ஒரு நிகழ்வு தான் இயேசுவின் சாவுக்கு சாவுமணி அடித்தது என்பதை உங்களால் புரிந்து கொள்ள முடியுமா? காரணம், எருசலேம் தேவாலயத்திற்குள் ஆண்டவர் நுழையும் பொழுது அங்கு புறா விற்பவர்களையும் மாடு ஆடு மாடுகளை விற்பவர்களையும் பார்த்துவிட்டு நாணய மாற்றுவோர் எல்லாம் ஒரு இடத்தில் அமர்ந்து கொண்டு அங்கு வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறார். அந்த இடம் ஏழைகளுக்கான இடம், அந்த இடம் ஏழைகள் ஜெபிப்பதற்கான இடம். புற இனத்த மக்கள் அந்த இடத்திற்கு வந்து யூதர் அல்லாத மக்கள் அந்த இடத்தில் நின்றுதான் ஆண்டவரிடம் தங்களுடைய முறையீடுகளையும் விண்ணப்பங்களையும் ஏறெடுக்கின்ற இடம். அந்த இடத்தை, அந்த ஆலயத்தை பராமரித்து கொண்டிருந்த தலைமை குருக்களும் மற்றும் பரிசேயர்களும் சதுசேயர்களும் அனைவரும், அந்த பொறுப்பில் இருந்த அனைவரும் ஒன்றாக இணைந்து தங்களுடைய சுயநலத்திற்காக லாபம் சம்பாதிக்க வேண்டும் என்ற மனநிலையில் அந்த இடத்தை அவர்கள் வியாபார கூடமாக மாற்றியது ஆண்டவருக்கு சற்று எரிச்சலை மூட்டியது. எனவே தான் அவர் கொண்ட ஒரு கோபம் நியாயமான ஒரு கோபம். எனவே அந்த கோபத்தினுடைய ஒரு தன்மை வெளிப்படுத்துகின்ற தன்மை அந்த இடத்தில் கயிறுகளால் ஒரு சாட்டை பின்னி அவர்களை அடித்து துவம்சம் பண்ணுகின்றார். இது இயேசு கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஒரு மனிதர் கைகளால் கட்டப்பட்ட நாற்பத்தி ஆறு ஆண்டுகள் கஷ்டப்பட்டு கட்டப்பட்ட ஒரு ஆலயத்திற்கு இவ்வளவு முக்கியத்துவம் ஒரு மனிதன் தருகிறான் என்று சொன்னால், அதே இடத்தில் கடவுளுடைய சொந்த கைகளால் படைக்கப்பட்ட இந்த உடலுக்கும் மனதிற்கும் ஆன்மாவிற்கும் எந்த அளவுக்கு நாம் முக்கியத்துவம் தர வேண்டும் என்பதை சிந்திப்பதற்கு இன்றைய திருவிழா நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. எனவே ஒவ்வொரு மனிதனும் திருமுழுக்கின் வழியாக கடவுளுடைய சன்னிதானத்தில் அவர்கள் உயிருள்ள ஆலயங்களாக கட்டி எழுப்பப்படுகிறீர்கள். இன்றைய நாளிலே நம்மிடம் இரண்டு நபர்கள் திருமுழுக்கு என்கின்ற அருள் அடையாளத்தை பெற இருக்கிறார். திருமுழுக்கின் வழியாக இணைக்கப்பட்டிருக்கிற நீங்கள் தான் இந்த ஆலயம் என்கின்ற இந்த மனித கைகளால் கட்டப்பட்ட கட்டமைப்புக்குள் ஒன்றாக ஒரே குடும்பமாக நீங்கள் கூட்டி சேர்க்கப்படுகிறீர்கள். இந்த ஊருக்கு முதல் முதலாக நான் வந்த பொழுது முதலில் எங்கெங்கெல்லாம் கடைகள் இருக்கிறது என்பதை தேடினேன். ஆனால் அதைவிட பெரிதாக முதலில் எங்கு ஆலயம் இருக்கிறது என்பதை தான் தேடினேன். ஏனென்றால் இந்த உடலுக்கு தேவையானதை நாம் எங்கு வேண்டுமானாலும் சென்று தேடிக்கொள்ளலாம். ஆனால் இந்த ஆன்மாவுக்கு தேவையான அந்த உணவை இந்த ஆலயங்களில் மட்டும்தான் நாம் தேட முடியும். எனவே தான் நாம் எந்த ஊருக்கு சென்றாலும் அந்த ஊரில் ஒரு வாரம் நாம் தங்குகிறோம் அல்லது படிப்பிற்காக இரண்டு ஆண்டுகள் மூன்று ஆண்டுகள் போய் தங்கி படிக்கிறோம் என்று சொன்னால் அந்த இடத்தில் நாம் முதலில் தேடுவது ஆலயங்களை மட்டும்தான். ஒரு கத்தோலிக்க கிறிஸ்தவராக நம்மால் திருப்பலி காணாமல் இருக்க முடியாது. ஏனென்று சொன்னால் அந்த திருப்பலி வழியாக பெறுகின்ற அந்த நற்கருணை வழியாக உங்கள் ஒரு ஒவ்வொருவருடைய அந்த உள்ளத்திற்கு தேவையான ஆன்ம உணவை தருவது அந்த திருப்பலி, அந்த ஆலயம். எனவே சாதாரண ஒரு பாவியான மனிதனாக இந்த உள்ள ஆலயத்தின் உள் நுழைகின்ற ஒரு மனிதனுக்கு மீண்டும் அந்த இடத்திலிருந்து வெளியே செல்லும் பொழுது அவனை புனிதப்படுத்தப்பட்ட ஒரு மனிதனாக வெளியே அனுப்புவதுதான் ஆலயத்தினுடைய மேன்மை. எனவேதான் ஒவ்வொரு ஊரிலும் இந்த ஆலயம் என்பது மிகப்பெரிய ஒரு சக்தியாக இருக்கிறது. தங்களுடைய கடவுளுடைய பெயர்கள் என்னவென்று தெரியாத மக்கள் எல்லாம் அவர்களுக்கென்று ஒரு சிறியதாக ஒரு கல்லை வைத்து இதுதான் எங்களுடைய தெய்வம் என்று நினைத்து அந்த தெய்வத்தின் முன்னிலையில் தன்னை சாஷ்டாங்கமாக தன்னை பணிந்து அவர்கள் படுத்து அவர்கள் வணக்கம் செலுத்தி அந்த கல்லுக்கு மரியாதை செலுத்துகிறார். ஆனால் உயிருள்ள ஆண்டவரை தேடி வருகின்ற மக்கள் எல்லாம் நீங்களே அக்கோவில், அந்த கோவிலுக்குள் குடியிருக்கின்ற ஆண்டவர் உனக்குள்ளும் குடியிருக்கிறார் என்று சொல்லி தன்னையே கோவிலாக மாற்றுகின்ற உன்னதமான ஒரு இறையியல் கோட்பாட்டினை என்ற இரண்டாம் வாசகம் ஆழமாக சிந்திப்பதற்கு நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. திருமுழுக்கின் வழியாக ஒரு மனிதன் பாவத்தின் உச்சக்கட்டத்தை மீறி வாழ்வின் உச்சக்கட்டத்திற்கு செல்கிறான். அதுதான் திருமுழுக்கினுடைய அடையாளம். அந்த தந்தை மகன் தூயாவியின் பெயரால் திருமுழுக்கை ஒரு குருவானவர் ஒரு குழந்தைக்கோ அல்லது ஒரு பெரியவர்களுக்கோ கொடுக்கும் பொழுது அந்த குழந்தை, அந்த இளைஞர் அல்லது இளம்பெண் திருச்சபையின் உறுப்பினராகவும் கடவுளுடைய பிள்ளைகளாகவும் மாறுகிறார்கள். எப்பேற்பட்ட அருள் அடையாளம் என்பதை நீங்கள் நினைத்து பாருங்கள். அதாவது ஒரு குழந்தை மண்ணகத்தில் பிறக்கும் போது சாவை குறித்து பிறக்கிறது. பிறக்கும் பொழுது அந்த குழந்தைக்கு சாவு நிர்ணயிக்கப்படுகிறது. ஒரு குழந்தை மண்ணகத்தில் பிறக்கிறது என்று சொன்னால் சாவு நிச்சயம், சாவு உண்மையாலுமே அந்த குழந்தைக்கு வந்தே தீரும் என்பதுதான் நியதி. ஆனால் கிறிஸ்துவ முறை என்பது அது சற்று அதை மாற்றி அந்த குழந்தை சாவுக்காக படைக்கப்பட்டதல்ல, மாறாக மறு உலக வாழ்விற்காக, to have the eternal life, நீங்கள் இறந்தாலும் வாழ்ந்து கொண்டே இருப்பீர்கள். அதற்குண்டான ஒரு அற்புதமான ஒரு அருள் அடையாளம் தான் இந்த திருமுழுக்கு. எனவேதான் அந்த தண்ணீர் சாதாரண தண்ணீர் அல்ல, அது எருசலேம் தேவாலயத்தின் கிழக்கு வாயிலிருந்து புறப்பட்ட அந்த தண்ணீர் இன்றளவும் ஒவ்வொரு குழந்தையும் ஒவ்வொரு பெரியவரும் திருமுழுக்கு பெறும் பொழுது அந்த திருமுழுக்கின் வழியாக நீங்களும் நானும் இன்னமும் அந்த வாழ்வு தருகின்ற அந்த ஆவியை நாம் பெற்றிருக்கிறோம் என்று சொன்னால் அந்த திருமுழுக்கினுடைய அதிசயமும் அற்புதமும் தான். ஆண்டவரே, இந்த உடலை நான் எப்படி பேணி வளர்ப்பது? என்னுடைய மனதை என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. என்னுடைய ஆன்மா எங்கிருக்கிறது என்பதை பல நேரங்களில் நான் சிந்தித்து கூட பார்ப்பதில்லை. ஆனால் ஒவ்வொரு முறையும் ஆலயத்திற்கு வரும்போது உடலை தாங்கி வருகிறீர்கள். அந்த உடலை தாங்கி வரும்பொழுது ஆலயத்தில் நீங்கள் அமரும் பொழுது பல்வேறு சிந்தனைகள், the mind thinks so many activities, so many history, so many memories. அந்த ஒவ்வொரு சிந்தனையும் கற்பனையும் இன்றைய நாளில் கடவுள் எனக்கென்று என்ன வைத்திருக்கிறார்? ஆண்டவர், இந்த வாரம் முழுவதும் இந்த உடலால் நான் பாவம் செய்திருக்கிறேன், என்னுடைய மனதால் நான் பாவம் செய்திருக்கிறேன், என்னுடைய ஆன்மாவில் கடவுளுடைய பிரசன்னத்தை நான் உணரவில்லை என்று ஒரு ஆன்மா ஏங்கி தவித்து கொண்டிருக்கும் பொழுது கடவுள் இன்று நமக்கு தருகின்ற இந்த இறைவார்த்தை, நீங்கள் கடவுள் வாழும் உயிருள்ள ஆலயம் என்பது உங்களுக்கு தெரியாதா? தூய ஆவியானவர் உங்களுடைய உள்ளத்தில் குடியிருக்கிறார் என்பது உங்களுக்கு தெரியாதா? இந்த கேள்விக்கு நம்மிடமிருந்து என்ன பதிலை எடுத்து காட்ட முடியும்? இயேசு கிறிஸ்துவில் பிரியமானவர்கள், எனவே இந்த உடலை பாவம் செய்து செய்து கொச்சைப்படுத்துகிறோம், இந்த ஆன்மாவில் பாவத்தை விதைக்கிறோம், அதன் விளைவாக கடவுளை எதிர்க்கிறோம். எனவே நாம் ஒவ்வொரு முறையும் பாவம் செய்யும் பொழுது கிறிஸ்துவையே காயப்படுத்தி கொண்டிருக்கிறோம். எனவே ஒவ்வொரு திருப்பலியும் ஒவ்வொரு ஆலயமும் கட்டப்படுவதனுடைய நோக்கம் அந்த உயிருள்ள மனிதர்கள் மீண்டும் புதிய மனிதனாக மனுஷியாக மாற வேண்டும் என்பதனுடைய அடையாளம் தான். ஒவ்வொரு முறையும் இந்த இடத்தில் ஒரு குருவானவர் திருப்பலி நிறைவேற்றும் பொழுது நீங்கள் மீண்டும் புது பிறப்பாக மாறுகிறீர்கள். எனவே அப்பேற்பட்ட அதிசயத்தை இந்த இடத்திலே நான் நிகழ்த்தி கொண்டே தான் இருக்கிறோம். எனவே எருசலேம் தேவாலயம் என்பது மனிதர்களுக்காக கட்டப்பட்டது. எனவே அந்த மனிதர்கள் கடவுளுடைய முன்னிலையில் முக்கியமானவர்கள். நீங்கள் ஒவ்வொருவரும் கடவுளுடைய சொந்த கைகளால் படைக்கப்பட்டவர்கள். எனவே தான் நீங்கள் கடவுளுடைய உயிருள்ள ஆலயங்கள் என்று சொல்லப்படுகிறது. You are the temple of the Holy Spirit. You are not the temple of the evil spirit. But the same time you fill your heart and soul and mind with the filthy things. Why? Because we need lot of pleasure seeking movements in our life. இந்த உடல் நம்மை பாவத்திற்கு இட்டு செல்லும் பொழுது, அந்த உடல் அதனுடைய ஆசைகளை நிவர்த்தி செய்யும் பொழுது அது பாவமாக மாறுகிறது. எனவேதான் தீய எண்ணங்களால் விளைகின்ற அந்த எண்ணங்களும் செயல்களும் ஒரு மனிதனை கடவுளிடமிருந்து பிரித்து விடுகிறது. கடவுளுடைய ஆலயமாகி இந்த உடலையும் மனதையும் ஆன்மாவையும் கடவுளிடமிருந்து பிரித்து செல்கிறது. ஆனால் மீண்டும் தூய ஆவி ஒருவரிடம் வரும் பொழுது பாவ அறிக்கை செய்து அந்த அருள் அடையாளத்தின் வழியாக ஒரு புது பிறப்பாக மீண்டும் அந்த மனிதன் பிறப்பெடுக்கும் பொழுது மீண்டும் கடவுளுடைய கோவிலை அவன் தக்க வைத்துக் கொள்கிறான். மீண்டும் கடவுள் அவனோடு குடியிருக்க ஆசைப்படுகிறான்.
இதுதான் நடக்கின்ற ஒரு அதிசயம். நற்கருணை அடிக்கடி பெறும் பொழுதும் கடவுள் உங்களுடைய உள்ளத்தில் வந்து உங்களோடு தங்கி இருக்கிறார். நீங்கள் இங்கிருந்து செல்லும் பொழுது கடவுளுடைய ஆலயமாகவே வெளி செல்கிறீர்கள். எனவே அன்புக்குரிய இப்பேற்பட்ட அந்த அதிசயங்கள் இந்த இடத்தில் நடைபெறுகிறது என்று சொன்னால் இந்த திருப்பலி எவ்வளோ ஒரு மகிமையாக இருக்கும் என்பதை யோசித்து பாருங்கள். ஆனால் இந்த திருப்பலிக்கு வரும் பொழுது ஏனோதானே என்ற மனநிலையிலும் பாவரிக்கை செய்யாமலும் பாவத்தோடு வந்து நற்கருணை பெறுவதும் திருப்பலியில் எந்த ஒரு ஈடுபாடும் இல்லாமல் கலந்து கொள்ளும் பொழுது அந்த ஆலயங்கள் வெறும் செங்கல்களாக வெற்று கற்களாக மட்டும்தான் இருக்குமே தவிர உயிருள்ள கற்களாக அவை மாறாது. எனவே இந்த ஆலயம் இங்கு கட்டமைக்கப்பட்டிருக்கிறது சொன்னால் இங்கு இருக்கின்ற ஒவ்வொரு தூணும் பேச வேண்டும், ஒவ்வொரு மண்ணும் பேச வேண்டும், ஒவ்வொரு கற்களும் பேச வேண்டும், ஒவ்வொரு உழைப்பும் பேச வேண்டும். இதே போல தான் இந்த உடல் எனக்கு கடவுள் கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால் இந்த உடலால் நான் கடவுளை பற்றி பேச வேண்டும், என்னுடைய அறிவால் கடவுளை பற்றி பேச வேண்டும், என்னுடைய ஆன்மாவால் நான் கடவுளை பற்றி பேச வேண்டும், என்னுடைய நாடி நரம்புகள், இரத்த நாளங்கள், எலும்பு, மூட்டு, மச்சை அனைத்துமே ஆண்டவரை பற்றி பேச வேண்டும். அதற்காக தான் இந்த உடல் கட்டமைக்கப்படுகிறது. அப்படி நீங்கள் கட்டி அமைத்து உங்களுடைய உடலை நீங்கள் பக்குவப்படுத்தி நீங்கள் பயன்படுத்தினீர்கள் என்று சொன்னால் நீங்கள் பெற்றுக்கொண்ட திருமுழுக்கு என்பது உண்மை, நீங்கள் பெற்றுக்கொண்ட புதுநன்மை என்பது உண்மை, நீங்கள் பெற்றுக்கொண்ட உறுதி பூசல் உண்மை, இந்த திரும திருமணம் என்கின்ற உடன்படிக்கை வழியாக இணைய இருக்கின்ற இந்த திருமணம் என்பது உண்மை. நீங்கள் இறுதியாக இறுதிச் சடங்குக்காக நோயில் பூசல் என்கின்ற அருள் அடையாளத்தை பெறும் பொழுது அப்பொழுது வருகின்ற வானதூதர்கள் உண்மை. இவை அனைத்துமே நீங்கள் அனுபவிக்கக்கூடிய ஒன்றாக திரு அவை உங்களுக்கு தந்திருக்கிறது. இந்த உடலை பேணி காப்பதற்கு கடவுள் உங்கள் மேல் எவ்வளவு அக்கறை கொண்டிருக்கிறார். நாம் எந்த அளவுக்கு இந்த உடல் மீதும் இந்த மனதின் மீதும் ஆன்மாவின் மீதும் அக்கறை கொண்டிருக்கிறோம் என்பதை யோசித்து பாருங்கள். நீங்கள் அனைவரும் தூய ஆவி கோவில் என்பதை மறந்து விடாதீர்கள். உயிருள்ள இந்த கோவிலாகி இந்த கட்டடத்தை கட்டி எழுப்புவதற்கு கிறிஸ்து என்கின்ற அருளால் உங்களையே நீங்கள் நிறைவு செய்து கொள்ளுங்கள். நீங்கள் அனைவரும் தூய ஆவி வாழும் கோவில்கள்.